ஒவ்வொரு தோல்வியும் உன்னை ஒரு படி முன்னே கொண்டு செல்கிறது.
Every failure brings you one step closer.
விட்டுவிடாதே, உன் வெற்றி அருகில்தான் இருக்கிறது.
Don't quit, your breakthrough is near.
கடினமான காலங்கள் ஒருபோதும் நீடிக்காது, ஆனால் நீ நீடிப்பாய்.
Tough times never last, you do.
தொடர்ந்து முயற்சி செய், வெற்றி எப்போதும் விடாமுயற்சியை விரும்பும்.
Keep going. Success loves persistence always.
தினமும் சிறிய படிகள் பெரிய மாற்றத்தை உருவாக்குகின்றன.
Small steps daily create big change.
போராடும் நேரத்திலும் உன்னையே நம்பு.
Believe in yourself even when struggling.
தேவைப்பட்டால் ஓய்வு எடு, ஆனால் கைவிடாதே.
Rest if needed, but never quit.
புயல்கள் உன்னை வலிமையாக்கும், பலவீனப்படுத்தாது.
Storms make you stronger, not weaker.
முன்னேற்றம் முன்னேற்றம்தான், எப்படி இருந்தாலும் சரி.
Progress is progress, no matter how.
நீ ஒரு காரணத்திற்காக தொடங்கினாய், தொடர்ந்தே செய்.
You started for a reason, continue.
நீ நினைப்பதைக் காட்டிலும் நீ வலிமையானவன். இதை எப்படி ஆங்கிலத்தில் சொல்வது? உங்கள் பதிலை கீழே கமெண்ட் செய்யுங்கள்.